யாழ்ப்பாணத்தில் போலீசாரின் சமிக்கையை மீறி சென்றதாக கூறி இன்று அதிகாலை allaippitti பகுதியில் வைத்து ஹயஸ் வாகனம் ஒன்றின் மீது ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் வட்டுக்கோட்டை சித்தன்கனி பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அந்த வாகனத்திலிருந்து வாள் ஒன்றும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் போது மேலும் இரண்டு இளைஞர்கள் குறித்த வாகனத்தில் இருந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த சிறுவனின் உடற்கூற்று ஆய்வில் துப்பாக்கியின் தோட்டா நெற்றியில் பட்டு தலைக்குள் ஊடுருவி மூளையை துளைத்து சென்றமையினால் மரணம் சம்பவித்துள்ளது என்று தெரிய வந்துள்ளது. allaippitti பகுதியில் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த வாகனத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த அல்பினோ ஆரோஸ் பயாஸ் என்கின்ற பதினேழு வயதுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவனது உடற்கூற்று பரிசோதனை யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்றைய தினம் சட்ட வைத்திய அதிகாரி எம் மயூரதன் முன்னிலையில் நடைபெற்றது. இதன்போது துப்பாக்கிச் சன்னம் சிறுவனின் நெத்தியில் பட்டு ஊடுருவி மூளையை தாக்கியமையால் மரணம் சம்பவித்துள்ளது என்று உடற்கூற்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.